இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெத்தலை ரசம் செய்ய போகிறேன். இந்த வெத்தலை ரசம் நம்ம வந்து சும்மா கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ரசம், சூப்பு, நம்ம வெத்தலையில் என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நான் வெத்தலையில் நிறைய ஐட்டம் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதாவது வெத்தலை அல்வா செஞ்சுருக்கிறேன், வெத்தலை இட்லி பொடி செஞ்சுருக்கிறேன், வெத்தலை சட்னி செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஐட்டம் பண்ணியிருக்கிறேன். இன்னொன்று வந்து வெத்தலையில் வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா நெஞ்சில் வச்சு அது வாட்டி வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஐட்டம் நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கிறேன் உங்ககிட்ட. இன்றைக்கி வெத்தலையில் ரசம் பண்ண போகிறேன். இந்த ரசம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நுரையீரலில் சளி தங்கியிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அப்படியே கவங்கவமாக கொண்டு வந்துடும். ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்றீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வெத்தலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த காம்பெல்லாம் வெட்டிட்டு இந்த பக்கமும் இந்த முனி காம்பு ரெண்டையும் வெட்டிட்டு கழுவி விட்டு நல்லா அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஜூஸாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சுட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற இந்த வெத்தலை ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா சூடாகட்டும். ஒரு மிக்சி சார் எடுத்துருக்கிறேன். தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த அளவு நான் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், குருமிளகு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். குருமிளகு, பூண்டு இதுதான் நம்ம வந்து அந்த வெத்தலையோடு சேர்த்து உள்ளே இருக்கிற சளியை பூரா கொண்டு வர்றதுக்கு இதுதான் மெயினாக வந்து நம்ம சேர்த்துக்கணும். சீரகத்தை பொடி பண்ணி போட்டுக்கணும். இப்போ ஒரே ஒரு தக்காளி எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். வெத்தலையில் கொஞ்சம் காட்டு இருக்கும், ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுறேன். இந்த அளவு நம்ம அரைச்சிருக்கிறோம். நம்ம இங்கே கொதிக்கிற இந்த வெத்தலை சாறில் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் பெருங்காய பொடி நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா ஒரு கொதி ரெண்டு கொதி வரணும்.
இப்போ அப்படியே கொதிக்கட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்கிற சீரகத்தை நல்லா பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். நல்லா இந்த மாதிரி நுரக்கட்டி கொதிக்கணும். மற்ற ரசமெல்லாம் இந்த மாதிரி கொதிக்க வேண்டியதில்லை. இது வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். அப்போ தான் இந்த ரசம் நல்லாயிருக்கும். இப்போ இது கொதிக்கையில் ஒரு துண்டு சின்னதாக ஒரு வெல்லம் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூணு வெத்தலை எடுத்துருக்கிறேன். இதை காம்பை வெட்டிட்டு இதை வந்து பொடியாக வெட்டி வச்சுக்கணும். நம்ம கொத்தமல்லி தழை போடுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இதை வந்து கடைசியாக நம்ம கொத்தமல்லி தலைக்கு பதிலாக இந்த வெத்தலையை நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருங்க. பார்த்திங்கன்னா ரசம் ஓரளவு நல்லாவே கொதிச்சிருச்சு. இந்த அளவு கொதிச்சாலே போதும். அந்த பூண்டு குருமிளகு நம்ம பச்சையை அரைச்சி போட்டிருக்கிறோம். பூண்டு குருமிளகு சேர்ந்து நல்லா அந்த வெத்தலை சாரோடு சேர்ந்து நல்லா கொதிச்சு மழை மழைன்னு கொதிச்சு வரணும். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நல்லா மிச்சம் இருந்தால் தான் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இறங்கி அத்தனை வேலையும் இது செய்யும். அதாவது நுரையீரலில் சளி இருந்தாலும் சரி, சாதாரண சளியாக இருந்தாலும் சரி, காற்று சளியாக இருந்தாலும் சரி, இது வந்து உடனே நம்மளுக்கு வந்து நிவாரணம் பண்ணி கொடுக்கும். இன்னொன்று வந்து இந்த இரத்த சோகை உள்ளவங்க, பசி இல்லாதவங்க, வாய்வு தொல்லை உள்ளவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடனே உங்களுக்கு கேட்கும். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே வடச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு வளம் வரமிளகாய் எடுத்து பிச்சு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் சேர்ந்து நல்லா செவந்துருச்சு. கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை இதில் வந்து நல்லா செவக்கணும். போட்டோடனே ரசத்தை ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் நல்லா செவக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் சலசலப்பாக வரணும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம வச்சுருக்கிற ரசத்துக்கு இதில் ஊற்றிடலாம். நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற சீரக பொடியை சேர்த்துக்கோங்க. இதுக்கு புளியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஒரு ரெண்டு லெமன் எடுத்து புளிஞ்சு வச்சுருக்கிற அந்த சாறையும் விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான் ரசம் ரெடி. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெத்தலை அதில் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க ரசம் ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம vethalai rasam ரெடி. இது வந்து மழை காலத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வச்சு கொடுங்க. எல்லாருக்குமே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. இதை வச்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கலக்கிட்டு குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்குதுப்பா, சூப்பராக இருக்குது.
ம், சூப்பராக இருக்கா?
இந்த வெத்தலையில் செஞ்சது சளியை நல்லா கேட்கும். ஆனால் நல்லா இருக்குது.
ம்.
சூப்பர் ஐட்டப்பா நீ இப்போ வச்சு காட்டியிருக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.